Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லிக் கொண்டு வருகிறோம். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் நேராய் கடந்து வருகிறது. நீங்கள் ஆவலோடு அதை நீங்கள் பார்க்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வசனத்தின் மூலமாய் அன்றைக்கு உள்ள மன்னாவினால் நிரப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளில் ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். எபேசியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாம் வசனம், எபேசியர் நாலு இருபத்தி ஏழு, பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது. பிசாசுக்கு இடங்கொடாமல் இருங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின, அதாவது எபேசியர் சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார். அந்த அதிகாரம் முழுமையும் படிக்கும்போது நம்ம என்ன செய்யணும் என்ன செய்ய வேண்டாம் என்று சொல்லி வரையறுத்து சொல்லுகிறார். சோத்திரம். அப்படியானால் பிசாசுக்கு இடம் கொடாது. அதுக்கு முந்தின வசனங்கள்லாம் படிக்கும்போது கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், அப்படி பச்சா சூரியன் அஸ்தமிக்கும் முன்பாக இணைந்து விடுங்கள், கீழே நிறைய வசனங்கள் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது, பல காரியங்களை செய்யக்கூடாது எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்கே அங்க என்ன முக்கியமா ஒரு வசனம், பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். பிசாசை பத்தி சொல்லியிருக்கு. அவனுடைய வேலை என்ன, அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில சமயத்துல நாம பிசாசு செய்யற காரியங்கள் நமக்கு தெரியாம இருக்கு. அவனுடைய வேலை என்ன, அவன் ஏன் அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட், பயங்கரமான நாட்கள் ஆகும் பேசுறதுக்கு. நான் உங்களுக்கு பத்து நிமிஷத்துல அதெல்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் பிசாசு என்ன செய்யறான்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் நிற்கிறான். நிறைய உதாரணங்கள்லாம் பார்க்கணும். பாருங்க, யோபுக்கு யோபுவை பாருங்க, யோபுக்கு பின்னாடி நிற்கிறான். சோதரன் யோபு குற்றம் சுமத்தும்படி நிற்கிறான். ஏதேன் தோட்டத்துல போய் நிற்கிறான். ஏதேன் தோட்டத்துல அந்த ஆதாமை ஏவாளை ஏமாற்றும்படி நின்றான். இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் பார்க்க முடியும். பிசாசு அந்த இடத்துல வந்து நிற்பான். அவனோட வேலை என்னன்னா தேவனுக்கு பிரியமாய் இருப்பவர்களை, தேவனுக்கு பயந்து நடப்பவர்களை அந்த நடக்கையிலிருந்து மாற்ற வேண்டும். தேவனை நினைக்காதபடி செய்ய வேண்டும். தேவனுக்கு விரோதமாக தவறுகளை செய்ய தூண்ட வேண்டும். தேவனுக்கு விரோதமாக பேச வைக்க வேண்டும். தேவனுக்கு விரோதமாக காரியங்களை நடப்பிக்க வேண்டும். ஊழியங்களுக்கு விரோதமாக எழும்ப வேண்டும். ஊழியம் செய்கிறவர்களை தாக்க வேண்டும். ரத்தம் வரபடி அடி கொடுக்க வேண்டும். இப்படி பல காரியங்களை செய்கிறவன் தான் பிசாசு. பாருங்க, அவனுக்கு இருட்டுன்னு ஒரு பேர் இருக்கு, ஆண்டவருக்கு வெளிச்சம்னு ஒரு பேர் இருக்கு. சோதரன், இருட்டின் ஆதிக்கம்.
இருட்டின் ராஜ்யம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு யாரை பார்த்து சொல்றாருன்னா, எபேசியர் சபையில் உள்ள, அதாவது எபேசியர் எபேசு எபேசுங்கிற இடத்துல உள்ள சர்ச்சில் உள்ள பிலிவருக்கு தான் சொல்றாரு, விசுவாசிகளுக்கு சொல்றாரு. ஏனென்றால் இந்த பிசாசு என்ன செய்வான், கூடுமான வரையிலையும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிச்சிருவான். நீ நினைப்பீங்க, ஐயோ நல்லா என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைப்பீங்க. ஆனா அந்த நிமிஷமே உங்களை ஏமாற்ற அளவுக்கு அவன் வருவான். அதனால அவனுக்கு இடம் கொடாது. நரிக்கு இலக்கரம் கொடுக்கக்கூடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊர்ல, வில்லேஜில் சொல்லுவாங்க, நரிக்கு இலக்காரம் கொடுத்தா ஒரு கிடைக்கு ரெண்டு ஆடு பிடிக்குமா. சோத்திரம் தோ அந்த அந்த தோட்டத்துல தோட்டம் அந்த வயல்களிலே அந்த ஆடுகளை அடைப்பார்கள். ஒரு ரெண்டு நைட்டு ஒரு நைட்டு ஆடு அடைப்ப அந்த ஆட்டு சாணத்தெல்லாம் அந்த அந்த இடத்துக்கு உரமாக மாறும். அதில் பயிர் வைக்க அப்படி செய்வாங்க. அப்போ கிடை அந்த ஆட்டு கிடையை அங்கே கிடத்துவாங்க. வில்லேஜ் எல்லாம் பார்த்தா தெரியும். அப்போ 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 பார்த்து நரி வரும். நரி வந்து இதை பிடிக்க வரும். நரி வந்து ஏதாவது ஒரு ஆடு கிடைக்குமான்னு வரும். சரி போனா போதும், ஒரு ஆடு போனா போதுன்னு விட்டேன்னா ஒவ்வொரு கடைக்கு ரெண்டு ரெண்டு ஆடை பிடிச்சிட்டு போவோம். அதே போலதான் பிசாசம். கொஞ்சம் நீங்க பா விட்டுட்டீங்கன்னு வச்சீங்களேன், உங்களை ஃபுல்லா தள்ளிடுவோம். கொஞ்சம் வரும்போதே கொஞ்சம் கவனமா இருக்கும். சின்ன சண்டை ஏற்படுத்துவான், சின்ன மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவான், சின்ன சந்தேகத்தை ஏற்படுத்துவான், சின்ன பேச்சை ஏற்படுத்துவான், சின்ன கெட்ட வார்த்தையை ஏற்படுத்துவான். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து நம்ம என்ன செய்வான், தேவனுக்கு விரோதமான காரியங்களை. அதனாலதான் பிசாசுக்கு இடம் கொடுக்காது. அவன் வர்றான்னு தெரிஞ்ச என்ன செய்யுங்க, அவனுக்கு அவனுக்கு ஸ்டாப் வைங்க, புல் ஸ்டாப் வச்சிருங்க. சர்ச்சிலையும் சரி, வீட்லையும் சரி, வேலை செய்யற இடத்துலையும் சரி, பிசாசு பல விதங்களிலே நுழைந்து நம்மை டிஸ்டர்ப் பண்ணவும், தேவனுக்கு விரோதமாய் எழும்பவும், தேவனுக்கு விரோதமாய் பேசவும் சபையில எழும்புறான், விசுவாசிகள் எழுப்புறான். பாருங்க, மோசே கூட வந்தவர்கள் எல்லாரும் ஆண்டவர் பிள்ளை இருந்தார்களா? தேவனுக்கு விரோதமாய் பேசினார்கள். கோராக கூட்டத்தார் தேவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதனாலே அங்கே பூமி வாய் பிளந்து அவர்களை விழுங்கி போட்டது. இப்படி பல காரியங்களை படிக்கிறோம். விபச்சாரம் பண்ணினார்கள், இருபத்தி மூன்றாயிரம் பேர் அழிக்கப்பட்டார்கள். இதெல்லாம் தூண்டி விடுறது யாருன்னா இந்த பிசாசு தான். பாருங்க, அந்த பழம் அங்கே ஆண்டவர் சொன்னாரு, ஏதேன் தோட்டத்துல நீ அந்த நடு அந்த தோட்டத்து நடுவில் இருக்கிற கனி புசிக்காண்டா, மற்ற எல்லா கனியும் புசின்னு சொல்லிட்டு போனார். ஆனா பாருங்க, அதை பத்தி அவங்களுக்கு கவலை ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த பிசாசு என்ன பண்ணா, அதற்கு முன்னால உருவாக்கப்பட்டவன். இப்ப பிசாசு கதை கதை எடுத்தா பெரிய கதை, அது சொல்ல டைம் இல்லை, இன்னொரு நாள் உங்களுக்கு அதை பத்தி சொல்லுவேன். ஆனா அந்த பிசாசு ஆனவன் என்ன பண்றான், வந்து தூண்டுகிறான். ஆண்டவர் அப்படி சொன்னாரோ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ சாப்பிட்டா ஒண்ணு இயேசு ஆண்டவர் போல மாறிடுவீங்க, அப்படி ஆகக்கூடாதுன்னு தான் அப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தான். உடனே அவர்கள் பார்த்த உடனே நல்லா அழகா தெரிஞ்சுச்சு, ச்சே பார்க்கறதுக்கு அழகா இருக்கே, இன்பமா இருக்கேன்னு சொல்லி அதை சாப்பிட்டு பாவத்தில் விழுந்தான். இப்படித்தான் ஒவ்வொன்றையும் தூண்டி தூண்டி விடுவான்.
இந்த பாவத்தை செய்யாதேன்னு பைபிள் போட்டிருக்குது, ஆனா செய்ய வைப்பான் அவன். இது இந்த மாதிரி நடக்காத அங்க நடக்க வைப்பான், பேசாத பேச வைப்பான், பார்க்காத பார்க்க வைப்பான். அதனால அவனுக்கு இடம் கொடாதபடிக்கு நீங்க என்ன செய்யணும்? நடக்கணும்னா காலையில கர்த்தருடைய முகத்தை தேடணும். பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து வாழுகிறது நம்முடைய கிருபை, நம்முடைய சாமர்த்தியம் இல்லை, நம்முடைய பலம் இல்லை, நம்முடைய தாளந்து இல்லை, கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபையினால் வாழ்கிறோம். அதனால ஒவ்வொரு காரியமும் ஓ பிசாசு ஆண்டவர்கிட்ட பாருங்க, இது உங்களுக்கு மனசாட்சி விரோதமா இருக்குமானா மாத்திருங்க, பேசாதீங்க. கர்த்தர் அதை தான் பார்க்கிறார். ஸோ பிசாசுக்கு இடம் கொடாமல் இருக்கிற எந்த விசுவாசியும் அவன் என்ன செய்ய மாட்டான், விழுந்து போக மாட்டான். அவன் ஆசீர்வாதத்தை பங்குள்ளா இருக்கிறான். இந்த காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு சொல்றது, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், அவனுடைய வேலைக்கு இடம் கொடாது, அவனுடைய பேச்சுகளுக்கு இடம் கொடாதிருங்கள், துன்மார்க்க ஆலோசனை நடவாமல் இருங்கள், பாவி வழியில் நிற்காமல் இருங்கள், பரியாசக்காரர் உட்காரத்தில் உட்காராமல் இருங்கள். எதெல்லாம் கர்த்தருக்கு பிடிக்குமோ அதெல்லாம் பிசாசுக்கு பிடிக்காது. அவன் செய்ய வைத்து அநேகரை இன்னைக்கு அப்படியே வேதனையிலையும் க கஷ்டத்திலையும் வைத்திருக்கிறான். இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு வேதனையோ கஷ்டமா இருக்கிறீர்களா? பிசாசின் பிடியில மாட்டியிருக்கிறீர்களா? செய்ய வேண்டாதை செய்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஓ, பிசாசுக்கு இடம் கொடுத்தால் அவன் எல்லாவற்றையும் நம்ம ஏ ஆட்கொண்டு நம்ம ஏமாற்றி நடு ரோட்ல நிற்க வச்சிருவான். ஓ, அந்த நாட்களை அருமையானவர்களே, கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் சொன்ன வார்த்தையை சற்று யோசனை பண்ணி பாருங்க. பின்னாடி முன்னாடி அது படிச்சு பாருங்க. அந்த எபேசியர் நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமா பாருங்க, கோபத்தை உண்டாக்குவான், குடும்பத்துல கோபத்தை உண்டாக்குவான், கூக்குரலை உண்டாக்குவான், தூஷணத்தை உண்டாக்குவான், எல்லாத்தையும் உண்டாக்குவான். அதற்கு மட்டும் இடம் கொடாமல் கர்த்தருக்கு உள்ளவங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிற பாருங்க, ஆண்டவருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க. பாவத்தில் ஜெயம் பெறுகிற பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆவியோடு இருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இடம் கொடாமல் இருக்க கர்த்தரை தேடுங்க. அதிகாலை ஆண்டவர் தேடுங்க. பிசாசு உங்க பக்கத்துல வந்தால் வெற்றி பெற மாட்டான், அவன் தோற்று போவான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த புதிய நாள் காலையில் உங்களை ஆசீர்வதித்து குடும்பத்தை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த புதிய நாளிலே ஆண்டவரே, பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று சொல்லி ஓ உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த அறிவுரைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, உமக்காக வாழ உதவி செய்யுங்க. எது வேண்டாமோ அதை விட்டு விலக, கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நடக்க எல்லா விசுவாசிகளுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். குடும்பங்களை இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளும். பிசாசு இடம் கொடுத்து உருவ குத்தி கொண்டிருக்கிற காரியங்களா மாறி போவதாக இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே பிசாசு இடம் கொடாதபடிக்கு இருக்க காலையிலே கர்த்தரை நோக்கி பாருங்க. உங்களுக்கு பலத்தையும் திடத்தையும் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.